ஆனால் கல்யாணம் பண்ணி முடிச்சு நீங்கள் என்ன பேசுவீங்க? அந்த இன்ப துன்பங்கள் வந்து மனசு பொறுத்துக்கிறணும். மனசு பொறுக்கிற நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவங்க ஒத்து போகிறதில்ல, மனைவி ஒத்து போகிறதில்ல, இல்லாட்டி மாப்பிள்ளை ஒத்து போகிறதில்ல, ஒத்து போகிறதில்லன்னு சொல்லுவாங்க. ஏன் ஒத்து போகிறதில்ல ஒத்து போகிறதில்லன்னு நீங்கள் பேசுறீங்க? யாராவது ஒருத்தன் ஒத்து போய் பாருங்களேன், நிச்சயமாக வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதையே யாருமே சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. ஒத்து போகிறதில்ல ஒத்து போகிறதில்லன்னே சொல்லாதீங்க. ஒத்து போனீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, ஒருத்தர் சொன்னார், ஒரு பூனை ஆசையாக வளர்த்தாராம் ஒருத்தர் வீட்டில். முதல் நாள் போய் எலியை கவிட்டு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார், பரவாயில்லையே நம்ம வீட்டில் இருக்க எலியை பிடிச்சிருச்சு அப்படின்னு. மறுநாள் ஒரு கிளியை பிடிச்சிட்டு வந்துச்சு, அவர் துன்பப்பட்டார், ஏன்னா தான் வளர்த்த கிளியவே இது கவிட்டு வந்துருச்சு அப்படின்னு. அதுக்கு மறுநாள் காட்டுக்குள்ளே போய் ஒரு குருவியை பிடிச்சிட்டு வந்துச்சு, ஒன்றுமே சலனம் இல்லாமல் இருந்தார். எலியை பிடிக்கும் போது சந்தோஷப்பட்டார், தனக்கு பிடிக்காத எலி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சந்தோஷப்பட்டார். தான் வளர்த்த கிளியை கடிச்சிருச்சுக்கும் போது துன்பப்பட்டார், வேதனைப்பட்டார். ஆனால் குருவியை பிடிச்சிட்டு வரும்போது, காட்டுக்குள்ளே குருவியை பிடிச்சிட்டு வரும்போது எந்த சலனமும் இல்லை. அதற்கு காரணம் என்ன? அந்த மனசு தான். இன்பத்தையும் துன்பத்தையும் பார்த்துக்கிறது எதுனா அந்த மனசு. அந்த மனசோடு நீங்கள் ஒத்து வாழணுங்கிறதான் என்னுடைய சின்ன தாழ்மையோட கோரிக்கை. ஏன்னா இன்னைக்கு நானும் என்னுடைய மனைவியும் இந்த அளவுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அது எதனால? ஒத்து போறதுனால. எங்களுக்குள்ள கருத்து வேற்றுமை இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போற மனப்பான்மை.